ஹானஸ்டாக அருமையாக இருக்கீங்க. நம்ம ஏகே சொல்லியிருக்காரு. ஐயா, 2026 உங்களுடைய கருத்து கணிப்பு, உங்களுடைய தெளிவான பேச்சு கூறுங்கள் ஐயா. என்னை கேட்டால் இப்போ இருக்கிற ஸ்டாலின் அரசோ, எடப்பாடியாரோ, இந்தியா கூட்டணியோ, என்டிஏ கூட்டணியோ, இல்லை விஜய் அமைக்க போகிற கூட்டணியோ, எதுவாக இருந்தாலும் தொங்கு சட்டசபை தான் அமையும். யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காது. எடப்பாடியார் ஆசைப்படுற 210 வென்றெடுப்பமும் கிடையாது. ஸ்டாலின் சொல்லுகிற 200க்கு மேற்பட்ட தொகுதியும் கிடையாது. இதில் என்னென்னா எடப்பாடியாருக்கு 80, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு 80, 160, மீதி இருக்கக்கூடிய 40, இதில் ஒரு 34, 74 விஜய்க்கு. இப்போ யாரோ யாரையோ வெளியிலிருந்து ஆதரிக்க ஒருவர் ஆட்சி அமைப்பார். வெளியிலிருந்து வரவங்க துணை முதலமைச்சரும் 4-5 மந்திரி சபைகளும் கேட்ப.